அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் இருபத்தஞ்சு. அழகான மனைவி கிடைக்குமா? எந்த கிரகம் அதிக சுபத்துவம்? ஸோ அது பார்ட் ஒன்னாக பார்க்கலாம். ஸோ welcome to mercury ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாகுல் அமீது பதிமூணு பத்து தொண்ணூற்றி ஏழு அஞ்சு ஐம்பத்தி ஏழு தேனி அம் ஐம்பத்தேழு பிஎம் தேனி. நூறு கோடி சம்பாதிக்க முடியுமா அண்ணா? எந்த கிரகம் அதிக சுபத்துவம்? புதன் தசை சுக்கிர தசை எத்தனை கோடிகள் சம்பாதிக்க முடியும்? மனைவி நிறம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எந்த கிரகம் அதிக சுபத்துவம்? திருமணம் எப்போது? எத்தனை கோடி சம்பாதிக்க முடியும்? புதன் தசை சுக்கிர தசை எப்படி இருக்கும் சகோ? ஸோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இவர் வந்து மீன லக்கணம், மீன லக்கணம் கும்ப ராசி. இவர் வந்து மீன லக்கணம் கும்ப ராசி. சாகுல் அமீது மீன லக்கணம் கும்ப ராசி. ஸோ மீன லக்கணம்னா கொஞ்சம் சாஃப்டான கேரக்டரு, ரொம்ப மென்மையான கேரக்டரு, ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடிய கேரக்டர் இவர். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்டான கேரக்டரு. மீன லக்கணத்தை பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டரு, ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர். ஸோ இவர் ஜாதகத்தை பார்ப்போம். அது அது மட்டும் இல்லாமல் இவர் கும்பராசி. இப்போ இவங்க இப்போ உங்களுக்கு ஜென்மசனி ந நடந்துகிட்ருக்கு. இப்போ ஜென்மசனி ந நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் கும்பராசி, ராசியிலே சனி உட்காந்துருக்காரு. இப்போ கோச்சாரத்தில் ஜென்மசனி நடக்குது, ஜென்மசனி நடந்து நடந்துகிட்ருக்கு. உங்கள் இல்லை கோச்சாரத்தில் வந்து சனி வந்து உங்கள் ராசியில் அம் அம் அமர்ந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு மன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும். மன கஷ்டம், மன அழுத்தம், மன மனக்கவலை, இந்த டெப்ரெஷனு, அப்புறம் டெப்ரெஷன், மன மன அழுத்தம், மனக்கவலை, டென்ஷனு, டெப்ரெஷனு, ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஜென்ம சனினால் இப்போதைய காலம் வந்து அந்தளவுக்கு நல்லது இல்லை. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான் உங்களுக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கொஞ்சம் நெ நெகட்டிவ் தான். So two two thousand two thousand twenty ஃபோரில் அந்தளவுக்கு யோகமாக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனைகள் பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகுதி தான் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகுதி ஓரளவு நல்லாயிருக்கும், ஓர ஓரளவு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து கம் கம்ப்ளீட்டாக முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பிற்பகுதி பிற்பகுதியில் உங்களுக்கு ஏழரை சனி முடியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிற்பகுதி வரையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிற்பகுதியில் ஏழரை சனி ஏழரை சனி முடியும். ஸோ அது அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிலீஃப் ஆயிடுவீங்க. ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகி நல்லா இருப்பீங்க.
மீன லக்கணம், லக்கணத்திலே சனி உட்காந்து வக்ரம் வராரு. ஸோ லக்கணத்தில் சனி உட்காந்தாலே அவங்க கொஞ்சம் ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, சனி லக்கணத்தில் உட்காந்தாலே தாழ்வு மனப்பான்மை, சந்தேக குணம் இதுதான் இருக்கும். லக்கணத்தில் சனி உட்காந்தாலே கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்களே அது இருக்கும். ஒருத்தருக்கு லக்கணத்தில் சனி இருந்தாலோ சனி லக்கணத்தை பார்த்தாலோ அவருக்கு வந்து சனியோட குணமான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, சந்தேக குணம், அப்புறம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஒருத்தர் மேலே ஓவர் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதெல்லாம் இருக்கும். இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். லக்கணத்தில் சனி இருக்கார், அந்த சனி வந்து வக்ரம் பெறுறாரு. அந்த சனி வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. சனி வந்து வக்ரம் மாறுறது ரொம்ப நல்லது. ஆனால் இருந்தாலும் சனி சூரியன் நேர்பார்வையில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்தளவுக்கு நல்லது இல்லை. சனி வந்து சனி வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, சூரியன் வந்து இருபத்தி ஆறு டிகிரி. ஸோ சனி சூரியன் நேர்பார்வை, சனியும் சூரியன் நேர்பார்வை அந்தளவுக்கு யோகத்தை செய்யாது. சனி சூரியன் நேர்பார்வை வந்து கொஞ்சம் மைனஸ் தான் என்னை பொறுத்த வரையும். லக்னத்தில் சனி இருக்கிறது கொஞ்சம் மந்த குணம், மந்த புத்தி, சோம்பேறித்தனமாக இருக்கும். இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கும். அதாவது அது அது மட்டும் இல்லாமல் சனி சூரியன் நேர்பார்வை, சனியும் சூரியனும் நேர்பார்வையாக பெற்று நேர்பார்வையாக பார்க்குறாங்க. ஸோ இது கொஞ்சம் மைனஸ் தான். இருந்தாலும் கூட உங்கள் ஜாதகம் ரொம்ப யோகமான ஜாதகம். ஏன் சொல்கிறேன்னா, ஜாதகத்தில் ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, குரு அண்ட் சனி பரிவர்த்தனை. குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. குரு வந்து லாபஸ்தானமான பதினாறாம் இடத்துல நீசமாக இருக்கார். குரு லக்னாதிபதி குரு பகவான் வந்து லாபஸ்தானமான பதினாறாம் இடத்துல நீசமாக இருக்கார். குரு வந்து சனியோட வீட்டில், சனி வந்து குருவோட வீட்டில். ஸோ பரிவர்த்தனை. லாபஸ்தான லக்ன அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் நீச்சம் பெற்றாலும் சனியோட பரிவர்த்தனை பெறுறாரு. ஸோ குரு சனி வீட்டில் இருக்கார், சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றாங்க. ஸோ குருவும் நல்லா பலமாக இருக்காரு, சனியும் பலமாக. சனி வந்து பரிவர்த்தனை குருவோட பரிவர்த்தனை பெற்றாலும் சனி வந்து சூரியனோட நேர்பார்வை பெறுறது அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ சனி வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்காங்க. அதிபதியான குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் நீச்சமாகி சனியோட பரிவர்த்தனை பெற்று குரு வந்து ஆட்சி நிலைமைக்கு போகிறாங்க. ஸோ நீச்ச பரிவர்த்தனை, குரு வந்து நீச்ச குரு பரிவர்த்தனை பெற்று நல்லாயிருக்கு. குரு சனி பரிவர்த்தனை, லக்னாதிபதி குரு வந்து சனியோட பரிவர்த்தனை பெற்றாலும் குரு வந்து நீச்சமாகி நீச்ச பரிவர்த்தனை, நீச்ச பரிவர்த்தனை. ஸோ நீச்ச பங்கம். அதிபதி குரு பகவான் வந்து சனியோட பரிவர்த்தனை பெற்று குரு வந்து நீச்ச பரிவர்த்தனை. ஸோ குரு வந்து நீச்சமாகி பரிவர்த்தனை பெறனால குரு வந்து நீச்சமாகி பரிவர்த்தனை பெற்றிருக்கு. ஸோ குரு வந்து நீச்ச பங்கம் அடையுது. லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து நீச்ச பங்கம் அடைகிறாரு.
லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து நீச்ச பங்கம் அடைகிறனால, நீச்ச பங்க நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறனால, குரு பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறனால நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே நல்லா இருப்பீங்க. நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே நல்லா இருப்பீங்க. ஸோ இது பொதுவான பொதுவான ஜோதிட விதி. ஒருத்தருக்கு லக்ன அதிபதி நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைந்தால் அவங்க நாற்பது வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. ஸோ உங்கள் அஞ்சாம் அதிபதியான சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கார். கூடவே கூடவே கேதுவும் இருக்கார். ஸோ கூடவே கேதுவும் இருக்கார். ஸோ சந்திரன் கேது இணைவு பெற்றிருக்கு. ஸோ இங்கே சந்திரன் வந்து கேது வந்து கேதோட சந்திரனோட மொத்த பவரும் கேது வந்து அப்சர்வ் பண்ணுறாரு. இந்த சந்திரனோட மொத்த பவரையும் கேது வந்து அப்படியே வாங்குறாரு. அந்த கேது வந்து சந்திரனை கிரகணப்படுத்துறாரு. ஸோ அந்த சந்திரன் வந்து நல்லா வளர்ப்பிறை சந்திரனாக இருக்குது. நல்லா பௌர்ணமி பக்கத்தில் இருக்கிற சந்திரனாக இருக்குது. நல்லா பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிற சந்திரனாக இருக்குது. ஆனால் கேதோட சேர்ந்து கேதுக்கு முழு பவரும் கிடச்சிருது. இந்த சந்திரனோட ஒளியெல்லாம் கேது கேதுக்கு வந்து இருக்குது. ஸோ சந்திரன் கொஞ்சம் கிரகணமாக இருக்குது. அதுலேயும் பாசிட்டிவ் இருக்குது, அதுலேயும் பாசிட்டிவ் இருக்குது. உங்களுக்கு சந்திர திசை வரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு சந்திர திசை வரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு கேது திசை தான் வரும். உங்களுக்கு ஐம்பது வயசில் கேது திசை கேது திசை தான் வரும். கேது திசை வரும் ஐம்பது வயசில். கேது திசை நல்ல யோகமாக இருக்கும். அந்த கேது திசை நல்ல யோகமாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ராகு கேது வந்து ஆறு பன்னெண்டு அச்சில் இருக்கார். ராகு கேது வந்து ஆறு பன்னெண்டு ஆறு பன்னெண்டு அச்சில் இருப்பது நல்ல அமைப்பு. ஸோ ராகு ஆறில் இருக்காரு. ராகு கேதுகள் ஆறு பன்னெண்டு அச்சில் இருப்பது நல்ல அமைப்பு. ராகு கேதுகள் ஆறு பன்னெண்டு அச்சில் இருப்பது நல்ல அமைப்பு. சூரியன் மற்றும் புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க. சூரியன் வந்து ஏழாம் ஆறாம் அதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ குருவோட பார்வையும் இருக்குது. குருவோட ஒன்பதாம் பார்வை சூரியன் மேலே படுது. அது மட்டும் இல்லாமல் சனியோட ஏழாம் பார்வையும் விழுது. சூரியன் வந்து சூரியன் வந்து புதனோட சேர்ந்து அஸ்தங்கம் அஸ்தங்கம் படுறாரு. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. சூரியன் வந்து புதனோட சேர்ந்துருக்காரு. குருவோட பார்வை வாங்கியிருக்காரு. குருவோட ஒன்பதாம் பார்வையில் சூரியன் இருக்கார். ஸோ ஓரளவு சுபதமாக இருக்குது. சூரியன் வந்து புதனோட சேர்ந்து குருவோட ஒன்பதாம் பார்வையில் இருந்தாலும் அந்த சனியோட ஏழாம் பார்வை வந்து சூரியனோட சுபத்துவத்தை குறைக்குது. ஏன்னா குருவோட பார்வையில் சூரியன் வந்து சுபத்துவமாக இருந்தாலுமே சனியோட ஏழாம் பார்வை வந்து இந்த சுபத்துவத்தை குறைக்குது. அதிபதி சூரியனோட சுபத்துவத்தை வந்து சனியோட ஏழாம் பார்வை வந்து அந்த சுபத்துவத்தை இந்த சுபத்துவத்தை குறைக்குது. ஸோ சூரியன் வந்து ஆவரேஜாக இருக்குது. சூரியன் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. குருவோட ஒன்பதாம் பார்வை சூரியன் மேலே படுது. சனியோட ஏழாம் பார்வையும் சூரியன் சூரியனை பார்க்குது. ஸோ சூரியன் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்காங்க. ஏழாம் அதிபதியான புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். உச்சம் ஏழாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று இருக்கார். ஸோ இந்த மீன லக்னத்துக்கு மிகப்பெரிய பாவர். அது மட்டும் இல்லாமல் மீன லக்கணத்துக்கு பாதக அதிபதியாக பாதக அதிபதி வந்து புதன் பகவான். அந்த புதன் வந்து ஏழாம் இடத்துலேயே தன் தன் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடமான களத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானத்தில் இருக்கார். தன்னுடைய சொந்த வீட்டிலே உச்சம் பெற்று இருக்கார். ஸோ மே மே மேற்படி மேலோட்டமாக உச்சம் பெற்றிருந்தாலும் சூரியனோட ஆறாம் அதிபதியான சூரியனோட சேர்ந்துருக்காரு. முக்கியமாக அந்த சனியோட ஏழாம் பார்வை புதன் மேலே படுது. ஸோ மீன லக்கணத்துக்கு புதன் வந்து நல்ல பலம் பலம் அடையக்கூடாது. மீன லக்கணத்துக்கு புதன் பகவான் என்றைக்குமே பலம் பலம் அடையக்கூடாது, பலமாக பலமாக இருக்கக்கூடாது. அந்த புதன் உச்சம் பெற்றாலும் அந்த சனியோட ஏழாம் பார்வை இருக்குது. ஏன்னா தான் குரு குருவோட ஒன்பதாம் பார்வை புதன் மேலே பட்டு சுபத்துவமானாலும் புதன் சுபத்துவமாக இருந்தாலும் அந்த சனியோட ஏழாம் பார்வை புதன் மேலே படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த சனியோட ஏழாம் பார்வை புதன் மேலே படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. மேலோட்டமாக புதன் வந்து உச்சமாக இருந்தாலும் குருவோட பார்வையில் குருவோட ஒன்பதாம் பார்வையில் புதன் சுபத்துவமாக இருந்தாலும் அந்த சனியோட ஏழாம் பார்வை புதனோட உச்சத்தை பங்கப்படுத்துது. புதன் வந்து புதனோட உச்சத்தை பங்கப்படுத்துது சனி. ஸோ குருவோட பார்வையில் புதன் சுபத்துவமாக இருந்தாலும் அந்த சனியோட ஏழாம் பார்வை புதனோட வலுவை குறைக்குது. அந்த சனியோட ஏழாம் பார்வை ஏழாம் அதிபதியான புதனோட வலுவை குறைக்குது வலுவை குறைக்குது. சனியோட ஏழாம் பார்வையில் பாதக அதிபதியான புதன் பகவான் சனியோட ஏழாம் பார்வையில் புதனோட புதனோட வலு வந்து குறையுது. பாதக அதிபதியான புதனோட வலு குறைவது ரொம்ப ரொம்ப நல்லது ப்ரோ. இந்த லக்னத்துக்கு புதன் வந்து உச்சமாக கூடாது. அப்படி உச்சமாக இருந்தாலும் பாவ கிரகத்தோட பாவ பார்வை இருக்கணும். ஸோ சனியோட பார்வை புதனுக்கு விழுவது ரொம்ப நல்லது. பாதக அதிபதியான புதன் பகவான் சனியோட பார்வை சனியோட ஏழாம் பார்வையில் இருப்பது சனியோட ஏழாம் பார்வை புதனோட வலுவை குறைக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு நல்ல மனைவி அமைவாங்க, உங்களுக்கு நல்ல மனைவி அமைவாங்க ப்ரோ. ஸோ மீன லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகரான செவ்வாய் வந்து ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் அதிபதி. அந்த மிக மீன லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகர் வந்து செவ்வாய். மீன லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகர் வந்து செவ்வாய். ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் அதிபதி. அந்த செவ்வாய் தான் பாக்கியஸ்தான அதிபதி, பாக்கியாதிபதி, அதிர்ஷ்ட அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, லக்ஷ்மி லக்ஷ்மி ஸ்தானம் சொல்லுவாங்க, பாக்கியாதிபதி சொல்லுவாங்க. பாக்கிய அதிபதி பாக்கியஸ்த பாக்கியஸ்தானத்துக்கு அதி அதிபதி தான் செவ்வாய். ஸோ செவ்வாய் தான் யோகாதிபதி. லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து பதினாலு டிகிரி, சுக்கிரன் வந்து பதினோரு டிகிரி. ஸோ இந்த செவ்வாய் சுபத்துவம்.
மீன லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்று தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று சுக்கிரனோட சுக்கிரனோட சேர்ந்து செவ்வாய் சுபத்துவமாகிறாரு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் சுபத்துவம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு செவ்வாய் தான் சுபத்துவம். உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தான் அதிக சுபத்துவமாக இருக்குது உங்கள் ஜாதகத்தில். லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அருகில் செவ்வாய் வந்து தொடர்பு கொள்கிறாரு. அந்த செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாகறாரு. லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குள்ள தொடர்பு கொள்கிறாரு. அந்த செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாய் வந்து சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். லக்னம் மற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அருகில் தொடர்பு கொள்கிறாரு. செவ்வாய் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கார். செவ்வாய் வந்து சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. நாலு டிகிரி டிஃப்ரென்ஸாக சேர்ந்துருக்காரு. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தான் சுபத்துவம். செவ்வாயோட தொ துறையில் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. நீங்கள் செவ்வாயோட துறையில் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. அழகான மனைவி கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார், புதன் பகவான் இருக்கார். புதன் உச்சம் பெற்றாலும் சனியோட பார்வையில் ஏழாம் பார்வையில் பங்கப்பட்டு இருக்கார். ஸோ இது நல்ல இது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ புதன் வந்து கொஞ்சம் பங்கப்படுறது நல்ல அமைப்பு. ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கார். குருவோட பார்வை இருந்தாலும் சனியோட பார்வை வந்து புத புதனோட வலுவை குறைக்கிறது நல்ல அமைப்பு. ஸோ களத்திர காரகனான சுக்கிரன் வந்து ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் அதிபதியான செவ்வாயோட சேர்ந்துருக்காரு. ஸோ இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. களத்திர காரகன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். செவ்வாயோட சேர்வது ரொம்ப நல்ல அமைப்பு. செவ்வாய் வந்து சிவப்பு நிறம். செவ்வாய் வந்து சி சிகப்பு நிறம் சிகப்பு நிறம். ஸோ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வந்து உங்களுக்கு அழகான மனைவியை கொடுக்கும். ஸோ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வந்து உங்களுக்கு நல்ல அழகான மனைவியை கொடுக்கும். ஸோ ஏழாம் அதி ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏழாம் அதிபதி நல்லா பங்கு பெற்றிருக்காரு, நல்லா. ஏழாம் அதிபதி புதன் பகவான் வந்து சனியோட பார்வையில் பங்குப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய யோகாதிபதி. ஸோ சுக்கிரன் வந்து யோகாதிபதியான செவ்வாயோட சேர்வது நல்ல அமைப்பு. ஸோ சுக்கிரன் மற்றும் செவ்வாய் வந்து நல்லா இருக்காங்க. சுக்கிரனும் நல்லா பலமாக இருக்கார். செவ்வாயும் சுபத்துவமாகி நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரனும் நல்லா வலுவாக இருக்கார். மீதி கேள்வியெல்லாம் பார்ட் டூவில் பார்க்கலாம். மீதி கொஸ்டின்லாம் பார்ட் டூவில் பார்க்கலாம். நன்றி.